ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற ஜூலை பதினேழாம் தேதி வியாழன்கிழமை நம்ம பெண்களுக்கெல்லாம் பிடித்த மாதம் ஆடி மாதம் பிறக்க போகுதுங்க. இந்த ஆடி மாதத்தில் நம்ம முதல் நாள் நம்ம அம்மன் தாயை வீட்டுக்கு எப்படி வரவேற்கலாம், ஆடி முதல் வெள்ளிக்கிழமை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடி
ஆடி மாதம் அப்படின்னாலுமே நம்ம பெண் தெய்வத்திற்கான மாதம் தான். ஆடி மாதம் முதல் நாள் நம்ம வழிபாடு செய்ய முடியலனாலும் மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் நம்ம அம்மன் தாயை வீட்டுக்கு வரவேற்கலாம். இப்போ அம்மன் தாயை வீட்டுக்கு வரவேற்கிறதுக்கு நாம் காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அம்மன் தாயை வரவேற்கணும்.
ஃபஸ்ட்டு
காலையிலேயே வாசலில் வந்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அம்மனை வந்து வீட்டுக்குள்ளார வரவேற்றிட்டாலுமே நம்ம வீட்டுக்குள்ளார வந்து வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு வந்து ஏதாச்சும் நம்ம நெய்வேத்தியம் படையல் செஞ்சு படையல் போட்டு நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
இப்போ
அம்மன் தாயை வீட்டுக்குள்ளார எப்படி வரவேற்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து அம்மாவை வரவேற்கிறதுக்கு தாம்பூலத்தோட வரவேற்கணும். வெற்றிலை பாக்கு பூ வச்சுக்கோங்க. திருவுருவ சிலை இருந்தாலும் ஏதாச்சும் இருந்தால் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கலச சொம்பு எடுத்துட்டு நம்ம கலச பொருட்கள் நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்கும், ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், அஞ்சு ரூபாய் நாணயம், ஒரு எலுமிச்சப்பழம், இதை எல்லாமே சேர்த்துட்டு நாம் வந்து அதுக்கு மேலே அம்மன் தாயை நினச்சி மஞ்சள் குங்குமம் போடணும். அம்மா நல்லபடியாக வந்து எங்கள் வீட்டுக்குள்ளார வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு நம்ம பன்னீர் இருந்தால் தெளிச்சுக்கலாம், இல்லையாச்சும் நீங்கள் சாதாரணமாகவே எடுத்துக்கலாம். நான் வந்து ஆடி மாதம் முழுவதும் மண்குடுவையிலும் வந்து நீர் நிரப்பி அம்மாவுடைய கலச பொருள்லாம் போட்டு அம்மா பெரிய பாளையத்து அம்மாவை நினச்சி நம்ம நிலைவாசலில் நம்ம வீட்டில் உட்கார வைப்போம். உங்களுக்கும் இஷ்டம் இருந்தால் மண்குடுவை வந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அம்மாவை வந்து ஆவாகனம் செஞ்சு வேப்பிலை கொத்தோட காப்பு கட்டி உட்கார வச்சு இந்த மாதம் முழுவதும் என் வீட்டில் நல்லபடியாக உட்காந்து இந்த ஆடி மாதத்தை வழிபாடை நல்லபடியாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம அம்மாவை எப்படி வீட்டுக்குள்ளார வரவேற்கலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ
அம்மாவை வரவேற்கிறதுக்கு நாம் வாசலில் நிலைவாசலுக்கு ஃபுல்லாக மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். ஒரு மணப்பலகையை எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்ச பொருள் எல்லாம் அந்த கலச சொம்பில் சேர்த்துட்டு வேப்பிலைக்காரியை தான் நம்ம ஆடி மாதத்தில் ரொம்ப நினைப்போம். வேப்பிலை வந்து ஆடி மாதத்தில் வச்சு வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். வேப்பிலை கொத்தை அந்த கலச சொம்பில் வச்சுட்டு நம்ம கங்கண மஞ்சள் காப்பு கட்டி விடணும். கட்டி விட்டுட்டு அம்மா எங்கள் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் நல்லபடியாக உட்காந்து எங்களுடைய வழிபாடை ஏற்றுக்கோங்க அப்படின்னு வேண்டிட்டு நம்ம முழு முதற் கடவுளான விநாயகருக்கு முதல்ல தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அடுத்தது தான் நம்ம மணப்பலகையில் உட்கார வச்சிருக்க வேப்பிலைக்காரியை வந்து தூப தீப ஆராதனையோட நம்ம வீட்டிற்குள்ளார ஓம் சக்தி என்ற பராசக்தி என்ற நாமத்தை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம வீட்டுக்குள்ளார வரவேற்கணும்.
நம்ம
இல்லை உங்களுக்கு எந்த ஒரு திருநாமம் தெரியுதோ அம்மன்து, நீங்கள் அந்த அம்மனுடைய திருநாமத்தை ஒழிச்சிக்கிட்டே நம்ம வீட்டுக்குள்ளார நம்ம தீப ஆராதனை காமிச்சு அம்மாவை வலது கால் வச்சு வீட்டுக்குள்ளார அர வரவழைச்சிட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் அம்மாவை உட்கார வச்சுட்டு உங்களுக்கு வந்து நேரம் இருந்தால் உடனே வந்து நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க.
தூப
இல்லை உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ மாலை பொழுது வரையும் அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் செய்ய செய்து வழிபாடு செய்ய தோணுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்படி தான் வந்து நம்ம அம்மன் ஆடி மாதம் முதல் நாள் அம்மனை வரவேற்கலாம்.
உங்களால்
ஆடி மாதம் முதல் நாள் செய்ய முடியலனாலும் ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம். நம்ம வெற்றிலை பாக்கில் விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு கலச சொம்பில் தண்ணி வச்சுட்டு அம்மாவை வந்து வேப்பிலைக்காரியை நினச்சி நம்ம வைக்கலாம். உங்களுக்கு என்ன பெண் தெய்வம் இஷ்டம் இருக்கோ அவங்களையும் நீங்கள் நினச்சி ஆவாகனம் செஞ்சு அம்மாவை வந்து ஆடி வெள்ளி முதல் வெள்ளிக்கிழமை அன்று உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் தெரியுமோ அதை செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சு முடிச்சுக்கிடலாம்.
பொதுவாக
ஆடி மாதத்தில் நம்ம வீட்டு நிலைவாசலில் வேப்பிலையை செருகி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்குன்னா நம்ம வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்கள் வரும். அந்த பன்னிரெண்டு மாதத்தில் ஆறு ஆறு மாதங்களாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆறு மாதத்தை உத்தராயண காலம் என்றும், இரண்டாவது ஆறு மாதத்தை காலத்தை வந்து தட்சிணாயன காலம் அப்படின்னும் பிரிச்சிருக்காங்க. தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரையும் இருக்கிற மாதம் தான் உத்தராயண மாதம். ஆடி மாதத்திலிருந்து மார்கழி வரை இருக்கிறதா தட்சிணாயன காலம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க.
உத்தராயண
காலத்துல சூரிய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். தட்சிணாயன காலத்துல சூரியனுடைய கதிர்வீச்சு கம்மியாக இருக்கும். ஆடி மாதம் தான் தட்சிணாயன காலம் தொடங்குது. இந்த மாதத்துல சூரியனுடைய கதிர்வீச்சு கம்மியாக தொடங்கும், மழைக்காலம் அதிகமாக தொடங்கும். அந்த மழைக்காலம் அதிகமாக இருக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து எந்த ஒரு நோய் தொற்றும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நிலைவாசல்ல நம்ம வேப்பிலை கொத்தை சொருகி வைக்கணும்.
வீட்டு
வேப்பிலை கொத்தை சொருகி வைக்கும்போது நமக்கு நோய் தொற்றிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்து முன்னோர்கள் ஆடி மாதத்தில் வேப்பிலை கொத்தை ஆடி மாதம் முழுவதும் செருகி வச்சிட்ருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் ஆடி மாதம் முதல் நாள் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை இப்படியெல்லாம் வழிபாடு செய்து நம்ம அம்மன் தாயை வீட்டுக்குள்ளார உற்சாகமாக வரவேற்றுக்கலாம். ஆடி மாதத்தில் நம்ம வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும்.
ஆம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் இனிய ஆடி மாத திருவிழா நல்வாழ்த்துக்கள். பபாய்.